வணக்கம். சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையில் சகலத்துக்கும் காரணம். அதனால்தான் சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லோருமே பயப்படுறோம், எப்படி இருக்கும் அப்படின்னு கலவரமாக ஆகிறோம். அந்த மாதிரி சனிப்பெயர்ச்சியிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு சனிக்கிழமை அன்று நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்களையும் வழிபாட்டையும் இந்த பதிவில் பார்க்கலாம். தீராத பிரச்சனைகள், தொழிலில் வளர்ச்சி தடை நீங்கிறதுக்கு சனிக்கிழமைகளில் வஸ்திர தானம் செய்கிறது சிறந்தது. சனிக்கிழமைகளில் காகத்துக்கு உணவளிக்கிறது மிகவும் சிறந்த பரிகாரமாக கருதப்படுது. இதனால் சனி தோஷம் நீங்கும். சனிக்கிழமைகளில் முழு முதற் கடவுளான விநாயகரை தேங்காய் உடைத்து பிரார்த்தனை செய்கிறதுனால தடைகள் அனைத்தும் நீங்கும். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் முடக்கத்தால் கஷ்டப்படுறவங்க சனிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வது சிறந்தது. சனிக்கிழமை அன்று பறவைகளுக்கும் தண்ணீரும் தானியமும் வழங்குறது முன்ஜென்ம கர்ம வினைகளை குறைக்கும். இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நம்ம மேற்கொண்டு என்ன வழிபாடுகள் செய்யலாம், அனுமனை வழிபாடு செய்வது எப்படி, சனிக்கிழமை என்னென்ன பொருட்களை வாங்கக்கூடாதுங்கிற மாதிரி விஷயங்களை பற்றி விரிவான வீடியோ பதிவு போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோ லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.